பஷார் அல் ஆசாத்தின் வீழ்ச்சியை கொண்டாடும் மக்கள், நடுநடுங்க வைத்த அபு முகமது அல் ஜொலானியின் திடுக்கிடும் பின்புலம். சிரியாவில் பஷார் அல் அசாத்தின் ஆட்சியின் வீழ்ச்சியை தலைநகரில் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். வாகனங்களின் ஹாரனை ஒலிக்கச் செய்து மகிழ்ச்சியை ஆரவாரத்துடன் பகிர்ந்து கொண்டு வருகின்றனர். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான சிரியாவை பஷார் அல் அசாத் கடந்த இருபத்து நான்கு ஆண்டுகளாக ஆட்சி புரிந்துள்ளார். அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய கிளர்ச்சியாளர்கள் ஒரே அடியாக இறங்காமல் மெல்ல மெல்ல முன்னேறி தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றினர். இந்த விவகாரத்திற்கு மூளையாக ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற இஸ்லாமிய ஆயுத குழுவின் தலைமையிலான கிளர்ச்சி படையும் சிரியன் தேசிய ராணுவம் என்ற கிளர்ச்சி குழுவும் இணைந்து ஆசாத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். இதன் மூலம் சிரியாவில் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் நடந்து வந்த உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த கிளர்ச்சி குழு கூட்டணியின் முக்கியமானவரும் தலைவருமாக இருப்பவரும் தான் அபு முகமது அல் ஜொலானி. இவரின் தலைமையில் உள்ள குழுதான் ஆரம்பத்திலிருந்து சிரியாவில் பஷார் அல் அசாத் அரசுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டது. அல் கொய்தாவின் நேரடி துணை அமைப்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் ஜபத் அல் நுஸ்ரா என்ற வேறு பெயரில் உருவானது. இதனை இஸ்லாமிய அரசு குழுவின் தலைவர் அபுபக்கர் அல் பக்தாதி தான் உருவாக்கினார். அசாத்துக்கு எதிராக இருந்த பல குழுக்களில் இந்த குழுதான் மிகவும் தீவிரமாக செயல்பட்டது என்று சொல்லலாம். இந்த குழுவை ஐநா, அமெரிக்கா, துருக்கி மற்றும் பிற நாடுகள் பயங்கரவாத குழுவாக கூறி தடை செய்தது. ஆனால் அல் கொய்தா மற்றும் ஜபத் அல் நுஸ்ரா என்ற குழுக்களிலிருந்து விலகி வேறு பல பிரிவுகளுடன் இணைந்து அபு முகமது அல் ஜொலானி உருவாக்கிய அமைப்பே இந்த ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் அமைப்பு. இந்த அமைப்பு கால் நூற்றாண்டு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த முகமது அல் ஜொலானி யார், இவரின் பின்புலம் என்ன என்பதை பார்த்தால் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சவுதி அரேபியாவில் பிறந்தவர்தான் இந்த ஜொலானி. அவரது தந்தை எண்ணெய் பொறியாளராக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை பணியாற்றி வந்துள்ளார். அந்த ஆண்டு ஜொலானி குடும்பமானது சிரியாவுக்கு சென்ற நிலையில் டமாஸ்கஸின் மெசே பகுதியில் வசித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து மூன்று அமெரிக்க தலைமையிலான படையெடுப்பிற்கு பிறகு ஈராக்கில் உள்ள மற்ற வெளிநாட்டு போராளிகளுடன் சேர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தில் கேம்புகா சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். அங்கு அவர் தனது ஜிஹாத்துவ உறவை மேம்படுத்திக் கொண்டார். பின்னர் அபுபக்கர் அல் பக்தாதியுடன் நெருக்கமானார். அவரின் மூலம் ஐஎஸ்ஐ தலைவரானார். இப்படி அடுத்தடுத்த விஷயங்களை கையாண்டு நுஸ்ரா முன்னணியை ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாமாக உருவாக்கினார். தொடக்கத்தில் அல் கொய்தா அமைதியாக இருந்த போதிலும் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜொலானி படை இட்லிப் மாகாணத்தை கைப்பற்றியது. அதன் பிறகே அல் கொய்தா இவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டது. இருந்த போதிலும் அந்த உறவை அவர் விரும்பவில்லை.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற பெயருக்கு மறுபெயரிட்டார். அல் கொய்தாவிடமிருந்து பிரிவினை மற்றும் பெயர் மாற்றங்களை ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் பெற்றிருந்தாலும் ஐநா, அமெரிக்கா, துருக்கி மற்றும் பிற நாடுகள் பயங்கரவாத குழுவாக அறிவிக்கப்பட்டது. மேலும் ஜொலானியின் இருப்பிடம் பற்றிய தகவல் தருபவர்களுக்கு அமெரிக்க டாலர் பத்து மில்லியன் வெகுமதியாக தரப்படும் என அறிவித்தன. இந்த ஜொலானியே சிரியா அரசை வீழ்த்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்துள்ளார்.